ஆபிரகாமை குறித்து வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் ஆபிரகாமை அழைக்கிறார். ஆபிரகாமே, நீ உன் ஏக சுதனும் உன் பிரியமான குமாரனும் இருக்கிற ஈசாக்கை எனக்கு பலியிடு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறார்? கூப்பிடுகிறார். நாமளா இருந்தா என்ன சொல்லியிருப்போம்? ஆண்டவரே, இத்தனை வருஷம் கழிச்சு ஒரு பிள்ளையை கொடுத்தீர், அந்த பிள்ளைய போய் பலியிடுகிறதா? ஐயோ, அதெல்லாம் அந்த பேச்செல்லாம் விட்டுருங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனால் ஆபிரகாம் என்ன செய்தாரா? ஒரு பலிபீடத்தை கட்டி தன் குமாரனாகிய ஈசாக்கை அந்த பலிபீடத்தில் கிடத்தினார் என்று வாசிக்கிறோம். இது விசுவாச செயல். சொல்லுங்க, என்னது? ஒரு பெண் ஒருத்தி இருந்தாள். ஆலயத்துல எல்லாரும் ஆலயத்துல காணிக்கை போட்டார்கள். அவர்கள்லாம் தங்க ஐஸ்வர்யத்திலிருந்து போட்டார்கள். இவ கையில இருந்தது எவ்வளவு? ரெண்டே ரெண்டு காசு. அந்த ரெண்டு காசை கண்ணை மூடி போட்டா. எதுக்கு போட்டா? உள்ளதான் இருக்குது, இருக்கிற கடைசியும் கத்துட்ட கொடுத்துட்டேன். ஆக்ட் ஆஃப் ஃபெய்த், நான் இதை செய்யறேன், என் தேவன் எனக்கு திரும்ப தருவார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்துல செய்தார். போன வாரம் ஒரு குறிப்பிட்ட குடும்பம் ஒரு தேவையில் இருந்த பொழுது அந்த குடும்பத்துக்கு நான் உதவி செய்யும்படி ஆண்டவர் சொன்னார். சரி என்று ஆண்டவர்கிட்ட கேட்டேன். ஆண்டவரே, நான் என்ன செய்யணும், எவ்வளவு செய்யணும், எனக்கு சொல்லுங்க என்று. இப்போ ஆண்டவர் சொன்னப்போ அந்த குடும்பத்தாரை அழைத்து ஒருவருக்கும் தெரியாமல் அந்த குடும்பத்துக்கு அந்த தேவையை சந்திக்கும்படி கொடுத்தேன். நம்பவே மாட்டீங்க, the very next day நான் என்ன கொடுத்தனோ அதுல பத்து மடங்கு என் கையில திருப்பி கொடுத்தாரு. என்னால நம்பவே முடியல. ஆண்டவரே, நான் எனக்கென்று அதை வைத்து, எனக்கு ஆயிரம் தேவை இருக்குது, ஊழியத்துக்கு கோடிக்கணக்கில் தேவை இருக்குது, ஆனால் இன்னொரு குடும்பத்துக்கு கொடுத்த சொன்னாரு, இன்னொரு குடும்பத்துக்கு கொடுத்துருன்னு சொன்னாரு. கொடுத்த அடுத்த நாளே எனக்கு பத்து மடங்கு கொடுக்கிறாரு. அப்படின்னா உங்களுடைய விசுவாசத்தினால் எதுக்கு விதைக்க சொல்றாரு தெரியுமா? உன்னை நான் இன்னும் பிளஸ் பண்ண போறேன், நீ ஃபெய்த்ல விதைச்சா நான் உனக்கு அதை தருவேன். ஆண்டவர் எப்பவுமே ஒரு ஸ்பிரிச்சுவல் லா படி தான் செயல்படுவார். சோ நீ விதை கொடு, அப்பொழுது உனக்கு கொடுக்கப்படும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் செயல்கள் எல்லாம் விசுவாச செயல்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் உங்களிடத்தில் விசுவாச செயல்களை எதிர்பார்க்கிறார், விசுவாச நடைகளை எதிர்பார்க்கிறார்.